இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தல் தேதியை அறிவித்ததை தொடர்ந்து நாகை நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முதல் அமலுக்கு வந்தது. இதையடுத்து நாகை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஜானி டாம் வர்கீஸ் தேர்தல் பறக்கும் படை குழுவினரின் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறிய மாவட்ட தேர்தல் அலுவலர் ஜானி டாம் வர்கீஸ், நாகை மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் 651 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளது என்றும், அதில் 49 வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என கண்டறியப்பட்டுள்ளதாகவும், வாக்குச்சாவடி மையங்கள் கண்காணிக்கப்பட்டு தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். தேர்தல் ஜனநாயக முறைப்படி நியாயமாக நடக்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட ஆட்சியர், பொதுமக்கள் தேர்தல் தொடர்பான புகார்களை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் செயல்பாட்டில் உள்ள மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு கட்டணமில்லா தொலைபேசி எண் 1800425703 4 மற்றும் கட்டுப்பாட்டு அறையில் செயல்படும் 04365 252594 மற்றும் 04365 252595 ஆகிய எண்களில் தெரிவிக்கலாம் என்றார்.